தலைவர் அமெரிக்கா போறதுல வந்து ஒரு பெரிய மகிழ்ச்சி என்ன அப்படின்னா,
சார் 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 பயப்படாதீங்க சார். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன். அன்னைக்கு ஏதோ தெரியாதனமா சில தவறுகள் நடந்து போச்சு. அதை நினைச்சு நான் வீட்டுல போய் ரொம்ப வருத்தப்பட்டேன். இப்போ நான் ரொம்ப நல்லா இருக்கேன் சார்.
நமக்கு எப்பயுமே பெரியார், அண்ணா, கலைஞர் தலைவரை வந்து பார்த்தீங்கன்னா உலகம் வந்து தெரிஞ்சுக்கிறணும்.
டேய், நீ யாருன்னு எனக்கு தெரியாது, ஏன் உயிரை வாங்குற? போடா.
இப்படி ஒரு தலைவர்கள் இப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனித வளர்ச்சிக்கு ஒரு சமத்துவத்துக்கு வந்து இப்படி இருக்கிறாங்களே அப்படின்ற விஷயத்தை வந்து பல்வேறு நாடுகள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பேன்.
அப்படியா?
ஆமா சார்.
எங்க கொஞ்சம் திரும்பு.
சார், சட்டை கிழிஞ்சிருக்கான் தானே பாக்குறீங்க? நான் தான் சொன்னேன் ரொம்ப தெளிவா இருக்குன்னு, நம்புங்க சார்.
அது இப்ப தலைவர் வந்து அமெரிக்கா போற வகையில வந்து அது தெரியும். ஏன் அப்படின்னா அமெரிக்கா வந்து இது வரைக்கும் ரஷ்யா stalin ஐ தான் பார்த்திருக்கும். அதுக்கு வந்து ரஷ்யா stalin ஐ பத்தி தான் அரசியல் பண்ணியிருக்கும். ஃபர்ஸ்ட் தடவை திராவிட stalin வந்து அமெரிக்கா பார்க்க போகுது.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அமெரிக்கால இருக்கக்கூடிய பத்திரிகைகள் எல்லாமே எழுத போறாங்க தலைவரை பத்தி.
நான் தான் சொன்னேனே, நம்புங்க சார், தெளிவா இருக்கு சார்.
எப்பா
நம்புங்க சார்.
அப்ப இந்த மாநிலம், இந்த மாடல் எவ்வளவு பெரிய ஒரு மாடல் உலகத்துக்கு மில்லினியம் டெவலப்மெண்ட் கோல்னு சொல்றாங்க பாருங்க. அது மாதிரி திராவிடம் டெவலப்மெண்ட் பண்ண கோல் தான் உலகத்துக்கே ஒரு மாடலா இருக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
ஆத்தாடி ஆத்தா, எப்படி வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
ஸ்பீட் ஆஃப் தமிழ்நாடுங்கிறது வந்து நம்ம தலைவருக்கு தான் பொருந்தும்.
கிரிஞ்சுங்க, கிரிஞ்ச் ஆஃப் the year உங்களுக்கு அவார்டே தரலாங்க. எப்படாங்கண்ணே சூப்பர் கிரிஞ்சு.
முத்துவேல் கருணாநிதி stalin உக்கு தான் வந்து அந்த ஸ்பீட் ஆஃப் தமிழ்நாடு. ஏன் அப்படின்னா
அசிங்கமா கேட்போம், மட்டமா கேட்போம், கேவலமா கேட்போம்.
இல்லங்க,
நானும் இல்ல சார், விளையாட்டுக்கு தான் நானும் சொல்றேன்.
விளையாட்டுக்கு சொல்றேங்க.
விளையாட்டு கேட்டாலும் இதானே ரூல் தானே சார்.
ரைட்.
அசிங்கமா கேட்போம்.
ஒண்ணும் இல்ல, சும்மா விளையாட்டு பேசுறேன் பாப்பா.
உழைப்பு உழைப்பு உழைப்புங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா அவரோட ஸ்பீடு வந்து இங்க வேற யாருக்குமே கிடையாது.
ஆனால் உங்களை அடிச்சுக்க முடியாது ஜி சொல்றால. என்ன அடி சிங்சக்குங்கிறீங்களே.
எனக்கு இன்னொரு போட்டியா போயிட்டு இருக்குங்க. இவன் 4 தடவை இன்னைக்கு தான்டா போட்டான், நானும் பொண்ணும் இல்ல.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
சமீபத்தில் திருமாவளவன் அவர்கள் பேசின ஒரு விஷயம் அவருடைய ஸ்பீச்ல நடுவுல பதிவு பண்றாரு.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்துல வச்சு பண்ணிடாங்க.
சகித்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம். பாஜக கூட்டணியில இருந்தபோது அவர்களை சந்தோஷப்படுத்த இஸ்லாமியர்களை தீவிரவாதிகளாக முத்திரை குத்தி வேட்டையாடியவர் திமுக தலைவர் கருணாநிதி அவர்கள்.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா
அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த சொல்லி சகித்து கொண்டுதான் கூட்டணியில் இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பதிவு பண்றாரு.
இதையெல்லாம் சகித்து கொண்டுதான், இதையெல்லாம் பொறுத்து கொண்டுதான் நாங்கள் கூட்டணி நலன் கருதி இயங்குகிறோம். அதிகார வர்க்கத்தை சார்ந்தவர்கள் எங்களுக்கு எப்போதும் போல தொல்லை தருகிறார்கள்.
விடுங்கண்ணே. இல்லப்பா, அடிமேல அடி விழுந்துகிட்டே இருக்குப்பா. எத்தனை அடியை தான் சமாளிப்பேன்?
நிறைய நெருடல்கள் உங்களுக்கு உள்ளுக்குள்ள இருக்குது.
நானும் வலிக்காத மாதிரியே எவ்வளவு நேரம் நான் அடிக்கிறது.
இவ்வளவுக்கும் காரணமான அந்த பெரியவா சும்மா விடக்கூடாது.
சிஸ்டமிக்கா கொள்கை அடிப்படையில் திமுக விலகி தான் போகுது மதச்சார்பின்மை என்ற கோட்பாட்டிலேருந்து.
எனக்கு அவர் பார்த்தா சிரிப்பு வருது, உள்ள அழுவியா இருக்குது, அப்படியே ஓன்னு வாய் விட்டு அழணும் போல இருக்குது.
காலையில கூட விசிகா தலை ரவிக்குமாரோட அந்த ட்வீட் பார்த்துருப்பீங்க, படிச்சுங்க இல்லையா? ரொம்ப முக்கியமானது. முருக பக்தி இலக்கியங்களை மையப்படுத்தி இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் பயிலும் மாணவ மாணவியர்கள் போட்டிகள் நடத்தி பரிசுகள் வழங்குவது என்று தீர்மானிக்கப்படுகிறது.
கேட்டுக்க
சிம்ரன்ஸ், என்னடா இது? என்னம்மா இது?
விழா காலங்களில் அருள்மிகு கந்தசஷ்டி முருகன் திருக்கோயில்களில் மாணவ மாணவர்களை கொண்டு கந்தசஷ்டி பாராயணம் செய்விப்பது என்றும் தீர்மானிக்கப்படுகிறது.
தெரிஞ்சுக்கிட்டியா?
சட்டை கிழிஞ்சிருந்தா தச்சு முடிச்சிடலாம், நெஞ்சு கிழிஞ்சிருக்கு எங்க முறையிடலாம்.
முருகப்பெருமானின் பெருமைகள் மற்றும் இலக்கியங்கள் குறித்து இந்து சமய அறநிலையத்துறையின் ஆளுகையின் கீழ் உள்ள திருக்கோயில்களின் சார்பில் நடத்தப்படும் கல்லூரிகளில் சிறப்பு ஆன்மீக பாடப்பிரிவுகளை ஏற்படுத்த அரசுக்கு பரிந்துரைக்கலாம் என்றும் தீர்மானிக்கப்படுகிறது.
இப்ப புரிஞ்சுக்கிட்டியா?
கல்வியை சமய சார்புடையதாக்குதல் என்னும் பாஜக அரசின் இந்துத்துவ செயல் திட்டத்தை இது முருகன் பெயரால் செயல்படுத்தும் முயற்சி அன்றி வேறு அல்ல.
பங்கு மாட்டிக்கிட்ட பங்கு.
ஆனால் கல்வித்துறைக்குள் சமயத்தை கொண்டு வந்து திணிப்பது சமய சார்பின்மை என்னும் அரசமைப்பு சட்ட நெறிக்கு எதிரானதாகும். இது கண்டனத்துக்குரியது. இதை சொல்றவர் திமுகவோட கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவோட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிக்குமார்.
நீ ஒரு டுபாக்கூரு, உன்னை நம்பாத நம்பாதேன்னு இவங்கிட்ட எத்தனை தடவை சொன்னேன். இவன் தான் ஏன் பேச்ச கேட்காம உங்ககிட்ட தான் ஜோசியம் பார்க்கணும்னு சொன்னான்.
இதுக்கு திமுக என்ன முட்டு கொடுப்பாங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை நடத்துற கல்லூரிகள்ல தான் நாங்க நடத்துறோம், மற்ற கல்லூரியில இல்லைன்னு.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம். இல்ல
பகவத்கீதையை வந்து பாடத்திட்டத்துல வைக்கிறத திமுக எதிர்க்குது இல்ல?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
Don't know English.
அப்ப முருகப்பெருமானோட பெருமையை கந்த சஷ்டி கவசத்தை கொண்டு போய் ஸ்கூல் பசங்களுக்கு காலேஜ் பசங்களுக்கு வைக்கிறது மட்டும் திமுக எப்படி அனுமதிக்குது? இது என்ன என்ன வேணாம் இது?
பாஸ், அப்ப நம்ம காட்டியும் கொடுக்குறோம் கொடுக்குறோம் பாஸ்.
இடியட்.
முருகப்பெருமான் என்பவர் வந்து it's a Hindu deity, அது ஒரு இந்து கடவுளர்களில் ஒருவர். நீ அதை தமிழ் கடவுள்னு சொல்லிலாம் நீங்க வந்து ஏமாற்ற முடியாது. அந்த துறையே இந்து சமய நலத்துறை, தமிழ் சமய நலத்துறை கிடையாது.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அப்ப அந்த சம்பந்தப்பட்ட இலக்கியங்களை முருகப்பெருமானின் கந்தசஷ்டி கவசத்தை கொண்டு போய் எப்படி நீ காலேஜ்ல வைப்ப? அது பகவத்கீதையை வைக்க ரெண்டு ஒண்ணு தானே.
என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல? என் ஆளை பார்த்தா உனக்கு அப்படி தெரியுதா, இல்ல என்ன பார்த்தா இப்படி தெரியுதா? பிச்சு புடுவோம் பிச்சு போடலாங்க.
இதே எடப்பாடி பீரியட் நடந்ததுன்னா, இது நடந்தது இல்லை. எடப்பாடி பீரியட்ல சூரப்பா பகவத்கீதையை கொண்டு போய் அண்ணா யூனிவர்சிட்டியில வைக்கும்போது நீங்க தானே குதிச்சிங்க.
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி.
தாசில்தார் வந்து விசிகா கொடியை அகற்றி புதிதாக கொடி வைக்க கூடாதுன்னு சொல்லி அகற்றி இருக்கிறாரு. பிறகு அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாசில்தார் வந்து அதை மீண்டும் அந்த கொடி வைக்கப்பட்டிருக்கு.
நீ என்ன சிரிக்கிற? உனக்கு இந்த வீட்டுல யாரு மரியாதை கொடுக்கறா? நானே கொடுக்கறேன்.
அவங்க கொடி கம்பத்தை அகற்றிட்டாங்கன்றதுக்காக அவங்க தெருவில் போராடுறதையும் அவங்க எம்எல்ஏ போராடுறதையும் கொண்டு வந்து பொது பிரச்சனையை இங்கே வைக்க முடியாது. மக்கள் நலன் சார்ந்த எந்த பிரச்சனைக்காக விசிகா போராடி இருக்கு இப்ப சமீப நாட்கள்ல? கல்வியை காவிமயமாக்குவது மோடி ஆட்சியின் செயல் திட்டங்களில் ஒன்று என்பதை திருமா ஒப்புக்கொள்வார். இன்னைக்கு அந்த முயற்சியை தமிழக அரசு மேற்கொண்டிருக்கும் பொழுது கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்க தெருவில் இறங்கி போராடணுமா இல்லையா? சும்மா வாய் வார்த்தையை கண்டன தீர்மானம் சொல்லிட்டு போறீங்கன்னா
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
அப்ப bjp யும் திமுக ஒண்ணு தானே? அப்ப நீங்க இதுக்கு நீங்க bjp யோட போய் சேர்ந்துக்கலாமே.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள்.
ஆணையிடுங்கள் மன்னா, காத்திருக்கிறேன்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
இந்துத்துவா கொள்கையை கொண்டு போய் நீங்க திணிக்கிறீங்க. அவன் பகவத்கீதையை வைக்கிறான், நீங்க முருகர் இலக்கியத்தை வைக்கிறீங்க, ரெண்டும் ஒண்ணு தானே சார்? அப்ப இதை எதிர்த்து விசிகா என்ன பேசுச்சு, என்ன போராடு? இதுக்கு தெருவில் இறங்கி போராடணும். கொடி கம்பத்தை தூக்கிட்டான்றதுக்கு போராட முடியாது. அது உங்க சுயநலம் சார்ந்தது, உங்க கட்சி சார்ந்தது. இந்த நேத்து அவங்க நிகழ்ச்சியில அந்த நித்யானந்தன் கேட்கிறாரு, முருகரோட அண்ணன் விநாயகருக்கு அடுத்த வாரம் பர்த்டே வருது, நீ வாழ்த்து தெரிவிப்பியான்ற நியாயமான கேள்வி.
நக்கல்யா அவனுக்கு.
எல்முருகன் அவர்கள் வேலை தூக்கிட்டு முருகரை வந்து பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ணாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து முப்பாட்டன் முருகன் சொல்லி பெரிய அளவுல பிரச்சாரம் பண்ண, தமிழர் கடவுள் தான் அவர் அப்படின்னு சொல்லி, உங்களை விட நாங்கள் முருகரை அதிகமாக போட்டுறோம் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான வேலையாக இதை எடுத்துக்கலாமா?
அப்படிதான் எடுத்துக்கணும், அப்படித்தான் எடுத்துக்கணும். இதை அப்படி மட்டும்தான் எடுத்துக்கொள்ளணும்.
இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு பேட்டி கொடுத்துருக்கேன். ஊசி போட்டு கொண்டு கடல் அள்ளி போட்டணும். இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்க அதை தூக்கிட்டு சுற்றுறதுக்கு கஷ்டப்பட்டு சுற்றிட்டு இருக்கு பூமி.
இதுல இன்னொரு வித்தியாசம் இருக்கு. நீங்க சொன்ன ரெண்டு தரப்புக்கும் இதுக்கும். bjp என்ற கட்சி நடத்துச்சு, நாம் தமிழர் என்ற கட்சி நடத்துச்சு, இங்க திமுக ஆளக்கூடிய அரசு நடத்துது. மத சார்பற்ற அரசுக்கு இதுல என்னங்க வேலை?
நல்லா தான் மேம் பேசணும். அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியாப்பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க. பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
சொல்லிட்டாரு ஏற்கனவே ரகுபதி, பெரியாருக்கு அண்ணாக்கு கலைஞருக்கு முன்னோடி ராமருன்ட்டாரு, ராமராஜ்யம் நடக்குதுன்ட்டாரு.
அம்மா, இப்ப நீ என்ன கிளம்ப வேண்டியதானே? அதான் துப்பிட்டில போக வேண்டியதானே?
பாஜகவை மகிழ்விப்பதற்கான ஒரு செயல்பாடா அப்படின்றது.
இவங்க மகிழ்விக்கிறதுன்னு சொல்றதை விட கோபி, ஆர்எஸ்எஸ் குளிர்விப்பதற்கு, bjp யை குளிர்விப்பதற்கு ஒரு மெசேஜை ஆர்எஸ்எஸ்க்கு திமுக கொடுக்க விரும்புது. பொருளாதார ரீதியாக கௌதம் அதானிக்கு சாதகமாக நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் நடக்க ஆரம்பித்திருக்கின்றன. கௌதம் அதானி தமிழகம் வந்து யாரை சந்தித்து விட்டு போனார் என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆனால் யாருமே அதை பற்றி பேச வாய் திறக்க மறுக்கிறாங்க.
வாயில புண்ணா, வாந்தி வருதா, ஊமையா?
மறுபடியும் சொல்றேன், நேரடியாக அவங்க bjp யோட அலையன்ஸ்க்கெல்லாம் போகிறதுக்கு வாய்ப்புகள் குறைவு. இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்பு குறைவு. மந்திரி சபையில் போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், வாய்ப்புகள் குறைவு. தேவைப்பட்டால் போவாங்க.
பெரியப்பா,
ஏமாத்தி போட்டாங்க பெரியப்பா, நல்லா நம்ப வச்சு மோசம் பண்ணிட்டாங்க பெரியப்பா.
ஆமாண்டா மகனே, நாட்டுக்கோழி போடுறோம்னு சொல்லிவிட்டு போண்டா கோழியை போட்டாங்கடா, நம்ம ஏமாந்துட்டோம்டா.
ஆடா மானங்கட்ட ஈத்திர பயல.
இப்ப எனக்காக நீங்க ஒரு குத்து குத்துனா குறைஞ்சா போயிருவீங்க.
சரி பாச கரப்ப ஒரே ஒரு குத்த குத்தி விட்டு போவோம். வாடாங்க. போதுமில்லடா, போடா.